திருச்சிற்றம்பலம். நமசிவாயம். நமது சைவ சிவத்தேனிலே பரம்ஜோதி முனிவர் அருளிச் செய்த திருவிளையாடல் புராணத்திலே மதுரை காண்டத்திலே இருக்கக்கூடிய 11வது படலமான உக்கிரபாண்டியனுடைய திரு அவதாரத்தினை பற்றி இன்று காணலாம். அதற்கு முன்பாக 10வது படலமான மலையாசுத்துவான் நமது தடாதகை பிராட்டியாருடைய தந்தையை தன்னுடைய தாயாருடைய வேண்டுதலுக்காக விண்ணுலகம் சென்றவரை மீண்டும் மண்ணுலகத்திற்கு வரச் செய்து சிவபெருமானுடைய ஆற்றல் மிக்க செயல்களையெல்லாம் கண்டு வியந்தோம். இன்று அதன் வரிசையிலே சோமசுந்தர பெருமான் தனக்கு பின்பாக இந்த பாண்டிய குலத்தினை வளரச் செய்ய வேண்டும் என்பதற்காக திருவுள்ளம் கொள்கின்றார். அப்படலமாக உக்கிர பாண்டியனுடைய திரு அவதாரம் பற்றிய படலத்தினை இன்று காணலாம். திருச்சிற்றம்பலம். நமது மதுரை பதியிலே மிகச் சிற்பமாக, மிகவும் அழகாக, நுட்பமாக, எழில்மிகு ஓவியமாக அங்கையர்கண்ணியினுடைய அழகிய மணவாளனான சோமசுந்தர பெருமானே சுந்தர பாண்டியனாக அவதாரம் எடுத்து வந்து சேர சோழ பாண்டியன் எனும் மூவேந்தர் குலத்துள் சந்திர குலத்திலே வந்த பாண்டிய வம்சமே மிகவும் சிறப்புற்று விளங்கியதற்காக அதற்கு பின்பு இப்படி விளங்குகின்ற இந்த குலத்தினை வளரச் செய்வதற்காக சுந்தர பாண்டிய பெருமானே பாண்டியர் குலத்தின் குறையையும் நீக்க திருவுள்ளம் கொள்கின்றார். சிவபெருமான் தன்னுடைய தடாதகை பிராட்டியாரிடத்திலே முருகப்பெருமானே தோன்றும்படியாக திருவுள்ளம் கொள்கின்றார். தடாதகை பிராட்டியாரும் கர்ப்பவதி ஆனார். உலக பெண்டிற்கு ஏற்படுவது போல உடல் மாற்றங்களும் பிராட்டியாருக்கும் தோன்றின. வேதியர்களும் முனிவர்களும் வருகை தந்து ராஜகுலத்திற்கேற்க உரிய விசேடங்களை அனைத்தையும் மதுரையம்பதியிலே மங்களம் ததும்ப நாள்தோறும் செய்து முடிக்கின்றனர். ஒவ்வொரு செயலாக பாண்டிய நாடு செய்த தர்மத்தின் பலனை அடையுமாறும் களங்கமற்ற வானம் துலங்கும் நாளில் திங்கள் கிழமையும் திரு ஆதிரை நட்சத்திரமும் தாமும் செய்த பிரார்த்தனையின் பயன் பெறுமாறு நல்ல சுகமுகூர்த்த வேளையிலே நான்கு வேதங்களும் முழங்க தேவர்கள் பூமலர் பொழிய லட்சுமியும் சரஸ்வதியும் வியப்படையவும் சுந்தர பெருமானும் பிராட்டியாரும் கொண்டருளிய திரு கோலத்திற்கு ஏற்றவாறு இளம் சூரியனைப் போல முருகக் கடவுள் அற்புதங்கள் மிக்க செயல்களின் மூலமாக முருகப்பெருமான் நெற்றிக்கண்ணிலே இருந்து எப்படி உதைத்தானோ அதே போலவே தடாதகை பிராட்டியார்க்கு திருக்குமாரனாக ஒருவன் அவதரித்தான்.
புதல்வனை பிராட்டியார் எடுத்து உச்சி மோந்து மகிழ்ந்தார். பிறகு குழந்தையை தம் கணவரான சிவபெருமான் சோமசுந்தர பெருமானுடைய திருக்கரத்திலே கொடுத்து மீண்டும் வாங்கிக் கொண்டார். மகாவிஷ்ணு, பிரம்மா, இந்திரன் ஆகிய தேவர்களும் மகரிஷிகளும் ஏனையோர்களும் தமது மனைவிமார்களோடு சுந்தர பாண்டியனுடைய திருமனை அடைந்து குழந்தையை வாழ்த்தினர். சேர சோழ மன்னரும் வடபகுதி மன்னர்களும் குறுநில மன்னர்களும் சேனைகளும் புடைசூழ வந்து பாண்டியரையும் பிராட்டியாரையும் தரிசனம் செய்து துதித்து நின்றனர். திருக்குமாரன் தோன்றியது குறித்து உவகை மொழி பல பேசி தத்தம் இடங்களுக்கு சென்றனர். தடாதகை பிராட்டியாருக்கு திருக்குமாரன் பிறந்ததை ஒட்டி பலர் பலவாறு புகழ்ந்து பேசினர். அதிலே முருகப்பெருமானே குழந்தையாக வந்துள்ளான் என்றும், இக்குழந்தையின் ஆணையை ஏற்று ஏழு உலகங்களையும் காக்கும் வல்லமை பெற்றவனாக இருப்பான் என்றும், பாண்டிய நாட்டார் செய்த பெரும் தவம்தான் திருக்குமாரன் தோன்றுவதற்கு காரணம் என்றும் பலவாறு பலவிதமாக பேசி மகிழ்ந்தனர். மதுரை மாநகர் மங்கள விழா கொண்டாடி பெருமகிழ்ச்சி அடைந்தது. தானம் தர்மம் போன்ற அற செயல்கள் பலவும் ஊரெங்கும் மகிழ்ந்து கொண்டிருந்தன. சந்தனம், கஸ்தூரி முதலியவற்றை தெருவெங்கும் தெளித்து தூய்மை செய்தனர் நகர மாந்தர்கள். நகரமெங்கும் கோலாகலமாக குதூகலமாக தாண்டவம் ஆடினர். சுந்தரபாண்டியர் தமது அருமை புதல்வனுக்கு வேத முறைப்படி திருச்சடங்குகள் பலவற்றை நடத்தி வைத்தார். அந்த திருக்குழந்தைக்கு உக்கிரவர்மன் என்ற பெயரை சூட்டி அருளினார் நமது சோமசுந்தர பெருமான். அத்தகு திருக்குழந்தைக்கு எந்த விதமான குறையுமின்றி வளர்ந்து வந்தது. அக்குழந்தையினுடைய 5வது வயதிலே வேத நூல் விதிப்படி பூண் அணிவித்து திருவிழாவையும் சிறப்பாக செய்து முடித்தார் சுந்தரபாண்டியர். சுந்தரபாண்டியர் ஆணையின்படி தேவகுருவாகிய சுக்கிர பகவான் வேத கலைகள் அனைத்தையும் உக்கிரவர்மனுக்கு கற்றுத்தந்தனர். படைக்கல பயிற்சியும் ஏனை ஏற்றமும் குதிரை ஏற்றமும் ஆகிய பயிற்சிகளையும் கற்பித்தனர். வெகு விரைவிலே உக்கிரவர்மன் 64 கலைகளையும் ஒருங்கே கற்றுத் தேர்ந்தார். தன்னுடைய தந்தையினுடைய சிறந்த கலைகளில் ஒன்றான பாசுபதாஸ்திர பயிற்சியினையும் கற்றுத் தேர்ந்தார். தன்னுடைய 8வது வயது நிரம்புவதற்கு முன்பாகவே எண்ணற்ற கலைகளையும் கற்று உணர்ந்த பண்டிதராகிவிட்டார் உக்கிரவர்மன். அது மட்டுமின்றி வயதிற்கு ஏற்ப உடல் வளர்ச்சியும் உடல் அழகும் ஆற்றலும் ஆண்மையும் ஆடலும் காட்டி வளர்ந்து வந்தார் உக்கிரவர்மன்.
தமது 16வது ஆண்டிலே அழகுடன் வீரமும் காட்டி தலைவனாகிய முருகக் கடவுளே இவர் என்று போற்றும்படியாக அதிதீர பராக்கிரமசாலியாக உக்கிரவர்மன் விளங்கினார். தமது குமாரனிடம் 32 லட்சணங்களும் அமைந்திருப்பதையும் சிறந்த குணங்களும் அமைந்திருப்பதையும் சுந்தரபாண்டியர் கண்டு மகிழ்ந்தார். தமது குமாரன் உலகம் புகழ்பெற்று சக்கரவர்த்தியாக விளங்குவான் என்று தெரிந்த சோமசுந்தர பெருமான் தடாதகை பிராட்டியிடம், நமது குமாரனுக்கு முன்னதாகவே திருமணம் செய்து வித்து விடுவோம், அதன் பின்னர் மகுடாபிஷேகம் செய்து விப்போம் என்று திருவுளம் கொண்டார். இது குறித்து சுமதி முதலிட்ட மந்திரிமார்களோடும் ஆராய்ந்தார். இப்படியாக நமது சோமசுந்தர பெருமானுக்கும் பிராட்டியாருக்கும் அந்த திருமுருக பெருமானுடைய அவதாரமாகவே வந்துதிக்கின்றார் உக்கிரவர்மன் பாண்டியன். அனைத்து கலைகளையும் கற்றுத் தேர்ந்து கொள்கின்றார். அது மட்டுமன்றி திருமண வயதிற்கேற்ற உடல் வளர்ச்சிகளையும் பெற்று நிற்கின்றார். அப்படிப்பட்ட உக்கிரவர்மனுக்கு சோமசுந்தர பெருமான் திருமணம் செய்துவித்து பாண்டிய குலத்தை வளரச் செய்வதற்காக மகுடாபிஷேகமும் செய்துவிக்கின்றதாக இந்த திருப்படலமானது முடிவடைகிறது. அதன் பின்பாக உக்கிர பெருமானுக்கு எப்படி சிக்கலிலே சிங்காரவேலன் உமையாளிடத்திலே இருந்து வேல் வாங்குகின்றானோ அதுபோல உக்கிர பாண்டியனுக்கும் வேல், செண்டு, வளை கொடுத்ததை பற்றிய அடுத்த படலத்திலே நாம் கண்டு தெரிந்து கொள்ளுவோம். திருச்சிற்றம்பலம். நமசிவாயம்.